உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
Hi, நான் Rj Sha. Sha செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு 20 டிவியை நொறுக்கிடுறாங்க, கல்யாண மண்டபத்தை தும்சம் பண்ணிடுறாங்க. Singam puli யுடைய லைஃப்பில் இப்படி என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். Surya வும் ஜோதிகாவும் இப்படி பண்ணுவாங்கன்னு கனவுல கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விடுறார் Singam puli அவர்கள். அதற்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். சீமான் அண்ணன் அவர்களுடைய கைதின் காரணமாக என்னுடைய வாழ்க்கையே தலைகீழ மாறுச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய ஜேர்னியில் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டு குழந்தைங்க எப்போ பார்த்தாலும் ஃபோனையே பார்த்துட்டு இருக்காங்கன்னா அந்த ஃபோனை வச்சு உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்க முடியும். Supernova AI spoken English Course-இல் ஒரு AI உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு உங்கள் வீட்டு குழந்தைகளோட ஃப்ளெக்சிபிளான டைமில் இங்கிலீஷ் கற்றுக் கொடுப்பாங்க. ஸோ இதில் 100க்கும் மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறதுனால ஒரு கிளாஸ் ரூமில் டீச்சர் ஸ்டூடெண்ட்டோட கம்யூனிகேட் பண்ணும்போது ஒரு மாதத்தில் ஒரு ஸ்டூடெண்ட் எத்தனை ஒக்காபுலரிஸை வந்து கம்யூனிகேட் பண்ண முடியும், அதை விட ஒரே வாரத்தில் இந்த ஏஐயோட நிறைய ஒக்காபுலரிஸ் வந்து கம்யூனிகேட் பண்ணுவாங்க உங்கள் வீட்டு குழந்தைங்க. ஸோ இது வந்து ஒரு சூப்பர்னோவா ஆப்பு ஏஐன்னு மட்டும் இல்லாமல் ஒரு ட்ரெயினர், ஒரு டீச்சர் Whatsapp இல் உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. இதன் மூலமாக 50,000க்கு மேற்பட்ட குழந்தைகள் பயனடைஞ்சிருக்காங்க. இதை யார் வடிவமைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நமது மெட்ராஸ் IIT students தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ சூப்பர்னோவா ஆப் மூலியமாக உங்கள் வீட்டு குழந்தைகள் AI மூலியமாக இங்கிலீஷ் கற்றுக் கொடுக்குறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சிருக்கேன். முதல்ல சேர்ற 1000 பேருக்கு 50% டிஸ்கவுண்ட். நம்ம ஊரில் எப்பயுமே நிலாவில் யார் ஃபர்ஸ்ட் கால் வச்சா அப்படின்னா நீல் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு கையை தூக்கி சொல்லுவோம். ரெண்டாவது யார் அப்படின்னா நான் உட்பட யாருக்குமே தெரியாது. இங்கே அன்சங் ஹீரோஸ் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அப்படி ஒரு அன்சங் ஹீரோ தான் Singam puli அவர்கள். யோகி பாபுக்கு ஈக்குவலாக நிறைய காமெடிகள் பண்ணியிருக்காரு, குணச்சித்திர ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணியிருக்காரு. ஆனால் யோகி பாபு கொண்டாடப்படுறார், அது கொண்டாடப்பட வேண்டியவர் தான். அவருக்கு ஈக்குவலாக Singam puli கொண்டாடப்படுறாரானா நான் கொண்டாடப்படணும்னு நினைக்கிறேன். அவருடைய பேக் ஸ்டோரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 2000ல் தல அஜித் அவர்களை வச்சு ரெட்டுன்னு ஒரு படம் பண்ண போறாரு. ஏன்னா அஜித் அவர்கள் அப்பதான் சிட்டிசன் ஒரு படம் முடிச்சுட்டு வந்திருக்காரு. ஸோ அப்போ தல அஜித் கிட்ட சொல்றாரு, நீங்கள் வந்து மதுரை பேக்ட்ராப்பில் படம் பண்ணல, மதுரை பேக்ட்ராப்பில் ஒரு மாஸ் படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்றாரு. அப்படி சொல்லும் போது அஜித் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மதுரையில் நடிச்சேன்னா க்ரௌட் ஆயிராதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நம்ம ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரையல் வெர்ஷனாக அஜித் அவர்கள் மதுரையில் ஒரு கல்யாணத்துக்கு போறாரு. Singam puli யோட போய் ஒரு 10 நிமிஷம் இருந்துட்டு கிளம்புறாரு. அஜித் வந்துட்டார், அஜித் வந்துட்டார், அஜித் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புனதுக்கப்புறம் ஏகப்பட்ட க்ரௌடு வந்துருது. க்ரௌடு வந்து பார்க்கும்போது அஜித் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயி அங்கேருந்து 20 டிவியை உடச்சிட்டாங்க. கல்யாண மண்டபத்தை வந்து தும்சம் பண்ணிட்டாங்க. தும்சம் பண்ணி முடித்த உடனே அலாதியாக வந்து அப்படி நிசப்தமாகி அதுக்கப்புறம் ஒரு 2.5 லட்ச ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டியது இருந்தது அஜித் அவர்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து. ஸோ அப்போ தான் அஜித் சொன்னார், நான் வந்தால் க்ரௌட் ஆகும்னு எனக்கு தோணுச்சு, இருந்தாலும் அஸ் அ டேரக்டராக உங்கள் விஷனுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் மதுரையில் வச்சு ஷூட் பண்ண முடியாதுன்றது இப்போ உங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு, நம்ம வேற எங்கேயாவது செட் போட்டு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெட் படத்தை செட் போட்டு எடுத்தாங்க.
ஸோ அந்த படத்தினுடைய அந்த ஓப்பனிங் சாங் இன்றைக்கும் மே 1ஆம் தேதி வந்து கண்ணை கட்டும் சூரியனோ ரெட்டு வந்து ஓடிட்டு தான் இருக்குது. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு ஹிட் ஆகலை Singam puli அவர்களுக்கு. ஸோ அவருடைய 34 வயதில் மொதல் படமே அஜித் அவர்களுடைய படம். ஆனால் எதிர்பார்த்த வெற்றி பெறலை. அதற்கு முன்னாடி ஒரு 15 வருஷம் கஷ்டப்பட்டு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒரு 14 படங்களுக்கு மேலே சுந்தர்சி அவர்கள்ட்ட அருணாச்சலம்லேருந்து ஆரம்பித்து நிறைய படங்களில் ஒர்க் பண்ணி இப்படி அஜித் அவர்களுடைய கால் சீட் வாங்கி நம்ம வந்து எதிர்பார்த்த அளவு போலையே அப்படின்னு சொல்லிட்டு 34 வயசில் உடஞ்சி அடுத்து நமக்கு சினிமாவே வேணான்னு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இல்லைன்னா நம்ம தான் படம் பண்ணிட்டோம், இனிமேல் எப்படி அசிஸ்டன்ட் டைரக்டராக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வீராப்பாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த 34 வயசில் Singam puli அவர்கள் எடுத்த முடிவு, நான் மறுபடியும் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஜாயின் பண்ணுறேன், இன்னும் சினிமாவை நிறையா கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலா அவர்களோட பிதாமகன் படத்தில் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிடுறாரு. பாலா அவர்கள் Surya அவர்கள் அவருடைய அந்த நட்பு வந்து உங்களுக்கு தெரியும், அப்போ இருந்தது. ஸோ அப்போ இருக்கும்போது நீங்கள் வந்து நந்தா படத்தில் உருவாக்குனவரே வந்து பாலா அவர்கள் தான். அப்போ பாலா அவர்கள் என்ன சொன்னாலும் Surya அவர்கள் வந்து கேட்பார். ஸோ அப்படி இருக்கும்போது Surya அவர்கள்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, பாலா அவர்கள் இவங்க பாருங்கள், Singam puli வந்து அசிஸ்டண்ட்டாக அந்த படத்தில் ஒர்க் பண்ண போகிறாப்புல, அவரோட ரிசப்ஷன் இருக்குது, அந்த ரிசப்ஷனில் போய் கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ரிசப்ஷன் போகிறாரு. அப்போ வந்து சிங்கம்புலிக்கும் சூர்யாவும் முன்ன பின்ன பார்த்ததில்ல. ஆனாலும் Surya அந்த ரிசப்ஷனுக்கு வந்து சர்ப்ரைஸ் தான். நம்ம படம் ஒர்க் பண்ண போகிறோம்னு சொன்னோன்னே இவர் வர்றாருன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாரு. 4 மணிலேருந்து 11 மணி வரைக்கும் Surya அவர்கள் அந்த ரிசப்ஷனில் இருக்கார். 11 மணிக்கு நீங்கள் கிளம்புங்க, 4 மணிலேருந்தே 10 நிமிஷத்தில் போங்க, 15 நிமிஷத்தில் போங்கன்னா அங்கேயே இருக்கார். அப்போவே எனக்கு Surya அவர்கள் அவ்வளோ பிடிச்சி போச்சு. ஏன்னா அப்படி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் அப்படி பண்ணார். பண்ணதுக்கப்புறம் பிதாமகனில் இவருடைய கேரக்டரை எப்படியாவது ஜெயிக்க வச்சிடணும்னு நினச்சேன். ஏன்னா நான் நிறைய டைலாக்ஸ் இதெல்லாம் அந்த படத்தில் வந்து எழுதினேன், ஸ்க்ரீன் பிளேலலாம் ஒர்க் பண்ணேன். ஏன்னா விக்ரம் கேரக்டர் பிதாமகனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீரியஸ் கேரக்டர், இந்த பக்கம் Surya கேரக்டர் வந்து ஒரு காமெடியான கேரக்டராக இருக்கும்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து உருட்டு, நம்ம உருட்டு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிதாமகனில் Surya சொல்லுவார். அதை வந்து நீங்கள் இப்போ கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து Singam puli சொல்கிற டோன் வந்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா Surya அவர்கள் அதுக்கு முன்னாடி காக்கா காக்காவாக இருக்கட்டும், நந்தாவாக இருக்கட்டும் சீரியஸாக பண்ணிட்டு இருந்தார். அப்போ காமெடி எலமெண்ட்டை Singam puli அவர்கள் கொண்டு வந்தது அந்த உருட்டுன்ற வார்த்தை இன்னைக்கு வரையும் ஓடிட்டு இருக்கு,
விழுகாது. ஏன்னா உருட்டப்படி
ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அப்படின்னா சிங்கம்புலியோட அந்த ரைட்டிங் அது வந்து நம்ம கொண்டாடாமல் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு வந்து தோணுச்சு. ஏன்னா அதில் சூப்பராக காமிச்சிருப்பார் Surya அவர்களை. Surya அவர்களும் அதை வந்து கோயம்புத்தூரில் போய் சொல்லியிருப்பார், ஃபிலிம்ஃபேரில் சொல்லியிருப்பார், சிங்கம்புலினால தான் எனக்கு வந்து வேற ஒரு டைமென்ஷன் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது மட்டும் இல்லாமல் Surya அவர்கள் என்ன பண்ணியிருப்பாருன்னா, நீங்கள் வாங்க படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏவிஎம்க்கு கூட்டிகிட்டு போய் பேரழகன் படத்துக்கு வந்து கதை, திரைக்கதை இதெல்லாம் யார் எழுதியிருப்பானா Singam puli அவர்கள் தான் எழுதியிருப்பார். அதுக்கப்புறம் மற்றவங்க நிறையா சொன்னாங்க, எப்பா ரெண்டு படம் தோல்வி ஆயிடுச்சு, இவரை வச்சு படம் பண்ணணுமா அப்படின்லாம் சொல்லும்போது வாங்க பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவி அப்படின்ற ஒரு படம், அதில் யார் டைரக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Singam puli அவர்கள் தான் டைரக்ஷன் பண்ணியிருப்பார். அதில் வந்து சூர்யாவும் ஜோதிகாவும் நீங்கள் என்ன பண்ணாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்து பேரழகனில் வந்து பார்த்தீங்கன்னா 2 Surya 2 ஜோதிகா, அதில் வந்து விஷுவலி சேலஞ்சாக வந்து நடிச்சிருப்பாங்க ஜோதிகா. நீங்கள் மாயாவியில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்கப்பே போடாமல் ஜோதிகா வந்து நிறையா சீனில் வந்திருப்பாங்க. அப்போ இவர் இதை பற்றி சொல்லும் போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, Singam puli அவர்கள், நான் அவங்க மேலே வச்சுருந்த அன்பை காட்டிலும் அவங்க என் மேலே வச்சுருந்த அன்பும் நம்பிக்கையும் அதிகம். எனக்காக இப்படியெல்லாம் பண்ணுவாங்க சூர்யாவும் ஜோதிகாவும் சொல்லிட்டு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. அவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்தாங்க, அவ்வளோ அன்பை வந்து பொழிஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட கண் கலங்கியிருக்காப்புல. 37 வயசில் மாயாவி படம் பண்ணுறாரு. அந்த மாயாவி படமும் எதிர்பார்த்த அளவு போகலை அப்படிங்கும் போது என்ன பண்ணுறது அடுத்து அப்படின்னு பார்க்கும்போது நான் கடவுள் படம் பாலாவோட மறுபடியும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி ரைட்டிங்லாம் போயிட்டுருக்கு. அப்படி போகும்போது இதில் நீ ஒரு கேரக்டர் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு 3 வருஷம் தாடி வளர்த்து நான் கடவுள் படத்தில் பண்ணுறாரு. படம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஆர்யா அவர்கள்லாம் நடித்த படம். ஒரு 60 கேமராமேன் வர்றாங்க. படம் ரிலீஸ் ஆகி 2 நாளுக்கு அப்புறம் அந்த 60 கேமராமேனும் வந்து எல்லாரும் இன்டர்வியூ எடுக்கிறாங்க, பைட்ஸ் எடுக்கிறாங்க. ஆனால் Singam puli எதுவுமே கேட்கல. Singam puli க்கு ஆசையாக இந்த பக்கம் அந்த பக்கம் போனால் நம்மளை யாராவது பைட் கேட்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பார்க்கும்போது யாருமே கேட்கல. Singam puli வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அந்த படத்தில் வரக்கூடிய அந்த காமெடி கதாபாத்திரம் இவர் எதிர்பார்த்த அளவு பெருசாக போகல. நான் கடவுள் படம் 41 வயசில் என்னப்பா அஜித்தை வச்சு பண்ணோம், surya வச்சு பண்ணோம், அடுத்து பாலா அவர்கள் பண்ணால் எல்லாருமே கிளிக் ஆயிடுவாங்க, நமக்கு பெருசாக கிளிக் ஆகலையே அந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போய் உட்காந்துருக்கும் போது அவருடைய ஃப்ரெண்டு ராசுமதுரவன் அவர்கள் மாயாண்டி குடும்பத்தார்னு ஒரு படம் பண்ணுறோம், எல்லா டேரக்டரையும் வச்சு படம் பண்ணுறோம், நீ வா ஒரு 2 நாள் நடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஷூட்டிங்க்கு ஒரு 2 நாளைக்காக போகிறாரு. ஓப்பனிங்கில் ஒரு சீனில் வருவார், எண்டில் ஒரு சீனில் வருவார். இதுதான் அவருக்காக எழுதப்பட்டது. அப்படி இருக்கும்போது ஷூட்டிங் ஆரம்பித்த 2வது நாளில் அண்ணன் சீமான் அவர்கள் அவரே சொல்கிறாரு, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இறையாண்மைக்கு எதிராக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணிட்டாங்க. அவர் 1 வருஷம் ஜெயில் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஆனால் அவர் ஒரு 35 நாளில் வந்துட்டார். ஆனால் போகும்போது என்ன சொல்லிட்டு போனார்னா, ராசு நீ கடன் உடனே வாங்கி எடுக்கிற ஷூட்டிங்லாம் நிறுத்துறாத, இந்த கைதுனால நீ தொடர்ச்சியாக பண்ணு, நான் வந்துடுவேன், சீக்கிரம் வந்துடுவேன், எப்பா Singam puli எல்லாரும் இருக்காங்கல்ல, நீ பண்ணு, ஷெட்யூலை மட்டும் நிறுத்திடாத, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை கொடுத்துட்டு தான் அண்ணன் போனார். சீமான் அவர்கள் கைது பண்ணப்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டே ரெண்டு நாள் டேட்டா இருந்த Singam puli அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. ஏன்னா இப்போ பிளான் பண்ணபடி எடுக்கணும், அன்பிளான்டாக எடுத்தாகணும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா Singam puli யோட சீன்ஸ் வந்து அதிகமாகுது. நீ செத்து போயிட்டா கட்டில் எனக்கு தான், நீ செத்து போயிட்டா செருப்பு எனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் ஆகுது. ஸோ 2 நாள்னு ஆரம்பிக்கப்பட்டது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 56 நாள் ஷூட்டில் 55 நாள் Singam puli அவர்கள் நடிக்கிறார். சீமான் அவர்களும் ஒரு 35 நாளில் வந்துடுறாரு. அவரோட போர்ஷன்ஸும் அப்புறம் வந்து எடுக்கப்படுது. அப்போ சீமான் அவர்களுடைய கைதின் காரணமாக இவருடைய லைஃபே வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ மாற்றப்படுது. நான் கனவுல பயங்கரமாக எதிர்பார்த்தாரு. ஆனால் அந்த கேரக்டர் பெருசாக பேசப்படலை. ஆனால் சும்மா 2 நாள்னு போய் நடித்த அந்த மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஹிட் ஆகுது. 41 வயசுல காமெடியனாக மாறி ஒரு 140 படத்துக்கு மேலே பண்ணி முடிச்சு இன்னைக்கு maharaja படம் பண்ணுறாரு. 130 140 படங்களுக்கு மேலாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை பொதுமக்கள் பயங்கரமாக கொண்டாடுவாங்க. குறுக்கு அந்த கௌசிக் வந்துட்டா அந்த விஷயம், செத்து போயிட்டா செருப்பு எனக்கு தான், கட்டில் எனக்கு தான்ன்றது, பாயாச காமெடி, இதெல்லாம் வெளியே கொண்டாடுவாங்க. ஆனால் இண்டஸ்ட்ரியில் ஒரு சிலர் எனக்கு கால் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களே தவிர்த்து பெரிய அளவில் கால்ஸ் வந்ததில்லை. ஆனால் இந்த maharaja படத்தில் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் பண்ணியிருக்காப்புல.
ஒரு சைல்டு அப்யூஸ் பண்ணுற ஒரு கேரக்டர், அதுவும் ஒஸ்டான ஒரு கேரக்டர், அவ்வளோ ஒஸ்டான கேரக்டர் இப்படி காமெடி பண்ணிட்டு இருந்த குழந்தைகளுக்கு பிடித்த ஒரு நபர் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கக்கூடிய ஒரு கேரக்டர் அதை பண்ணுறாரு. அந்த படம் முடியும் போது எல்லாருக்கும் Singam puli அவர் மேலே வெறுப்பு. அந்த படம் முடிஞ்சு வெளியே வந்ததுக்கப்புறம், அந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏகப்பட்ட பேர் எனக்கு கால் பண்ணுறாங்க. சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்தும் கால் பண்ணுறாங்க. ஒரு டேரக்டர்லாம் எனக்கு ஃபோன் பண்ணி, எனக்கு 2 பெண் குழந்தைங்கய்யா, இப்படிலாம் பண்ணாத, இது நடிப்பு தான், படம் தான், இருந்தாலும் எனக்கு இப்படிலாம் பண்ணிடாத தயவுசெய்து இனிமேல் அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாப்புல கதறி. அது ஒரு பயமுறுத்துகிற கேரக்டராக மாறிச்சு. ஸோ ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு ஒரு லேடி வந்து படம் பார்த்துட்டு ஒரு லேடி வந்து ரெட் படம் பார்த்துட்டு தான் வந்தேன், Singam puli இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் மட்டும் என் கையில் கிடச்சிங்க, நான் எதை வச்சுனாலும் அடிப்பேன், என்ன கருமம் இது, காசுக்காக என்ன வேணா பண்ணுவீங்களா, இப்படி ஏகப்பட்ட ரிவ்யூ. ஸோ ஒருத்தவங்க கெட்டவங்களாம் நடிக்கும் போது மக்களுக்கு கோவம் வருது, இல்லை பயமுறுத்தப்படுறாங்க அந்த கேரக்டர் மூலியமா அப்படின்னா அது வெற்றின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வெற்றியை தாண்டி இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாரும் கால் பண்ணி பேசும்போது, இப்போ 55 வயசு, நான் ஒரு 20 வயசுலேருந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், ஒரு 35 வருஷ போராட்டம். அந்த போராட்டத்துக்கு அப்புறம் எல்லாரும் இண்டஸ்ட்ரியிலேருந்து இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கிறவங்களே கால் பண்ணி விஷ் பண்ணுறதுக்கு நான் ஒரு 35 வருஷம் வெயிட் பண்ண வேண்டியது இருந்திருக்கு. ஆனால் என் ஒய்ஃபு எல்லா படத்தையும் பார்க்கணும்னு நினைப்பேன், ஆனால் இந்த படத்தை மட்டும் பார்க்கவே வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தா என் கூட இருப்பாங்களா இல்லை அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ஆர்மியில் இருக்காங்க, கேர்னலாக இருக்காங்க. கார்கில் வாரிலிருந்து அவங்க ஆர்மியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கேப்டன், மேஜர் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேர்னலாக இருக்காங்க. மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க சொன்னதே இதுதான். ரெட் படம் முடிஞ்சதுக்கப்புறம் டிவிஎஸ் 50ல தான் போயிருக்காரு. ஸோ பொண்ணு கொடுத்துருக்காங்க, என்னம்மா சினிமாக்காரன் கார்லாம் வச்சிருப்பேன்னு நினச்சேன், ஆனால் கார்லாம் இல்லைன்னா பரவாயில்ல, டிவிஎஸ் 50 ஓகே தான், டிசிப்ளினாக இருக்கணும், கடன் வாங்கக்கூடாது, வட்டிக்கு வாங்கக்கூடாது, வாழ்க்கையை வந்து ஒழுக்கமாக நடத்தணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அவங்க இப்படி ஒரு நெகட்டிவ் கேரக்டரை எப்படி பார்ப்பாங்கன்றது தெரில. பட் ஆனால் இன்றைக்கி வந்து நமக்கு வந்து மாயாண்டி குடும்பத்தார் மூலியமாக எனக்கு வாழ்க்கையில் வந்து பங்களா வந்திருக்கு, கார் வந்திருக்கு, காசு வந்திருக்கு. ஆனால் இவ்வளோ பாராட்டு மகாராஜாக்கு அப்புறம் கிடைச்சது வித்தியாசமாக இருக்குது. ஆனாலும் என் மனைவி படம் பார்த்துட்டு ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்ற பயமும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Singam puli சொல்கிறாரு. ஸோ ஓவரால் அவருடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு 18 வயசுலேருந்து ஒரு டேரக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி ரெட்டு படம் பண்ணி மாயாவி படம் பண்ணி டேரக்டராக பெரிய அளவில் அவர் எதிர்பார்த்த அளவில் சோபிக்க முடியல. அடுத்தடுத்து டேரக்டராக படம் கிடைக்கல. ஒரு 41 வயதில் காமெடினா உள்ளே இறங்கி அதுலேயும் ஃபஸ்ட்டு ஃபெயிலியரு, செகண்ட்லேருந்து தூக்கி அடித்து இன்னைக்கு ஜெயிச்சிருக்காப்புல. இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் ஒன்று பண்ணணும்னு நினைப்பீங்க. இதை பற்றி Singam puli என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சினிமான்றது ஒரு ட்ரெயின் மாதிரி. சம்டைம்ஸ் வந்து தேர்ட் ஏசி கிடைக்கும், சம்டைம்ஸ் ஃபர்ஸ்ட் ஏசி கிடைக்கும், ரெட் படம் மாதிரி. சம்டைம்ஸ் ரிசர்வேஷனே இல்லாமல் அன்ரிசர்வேஷன் கிடைக்கும். ஒரு சில நேரம் பாத்ரூம் பக்கத்தில் உட்காந்து போகிற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் நம்ம ரெடியாக பயணிக்க ஆரம்பிக்கணும். அப்படி பயணம் செய்தால்தான் நம்ம இந்த சினிமான்ற ட்ரெயினுக்குள்ளே ட்ராவல் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதே மாதிரி உங்களுடைய கெரியர்லையும் அது வந்து சினிமாவாக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒன்று நினச்சிருப்பீங்க உங்கள் கெரியரில் உங்களுக்கு இது கிடைக்கணும்னு, ஆனால் வேற ஒன்று கிடைக்கும் பார்த்தீங்களா? அதை வச்சு எப்படி முன்னேறுறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதற்கு உங்களுடைய கெரியர் அப்படின்ற ட்ரெயினில் இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்துல் கலாம் அவர்களுக்கே பைலட் ஆகணும்னு சொல்லிட்டு தான் ஆசைப்பட்டார். 8 பேர் கொண்ட ஒரு இன்டர்வியூ போகும்போது அந்த 8 பேரில் ஒரு ஆளாக செலக்ட் ஆக முடியல. அப்போ வந்து தன் உயிரை தானே மாய்த்துக்கணும் தான் நினச்சார். அதுக்கப்புறம் சில வருடங்கள் கழித்து முப்படைகளின் தளபதியாக மாறினார். ஒபாமா அவர்களுக்கு வந்து பேஸ்கெட் பாலாக பிளேயராக மாறணும் அப்படின்னு தான் நினச்சாரு. கருப்பினத்தவர்களுடைய பிரச்சனையின் காரணமாக பேஸ்கெட் பால் பிளேயராக அவரால் மாற முடியல. அதுக்கப்புறம் என்ன ஆனார்? அமெரிக்காவின் அதிபராக மாறினார். அப்போ வாழ்க்கையில் நமக்கு என்ன வேலை இந்த இறைவன் கொடுத்துருக்காரோ இல்லை இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருக்கோ அதை சரியாக திறம்பட 100% டெடிகேஷனோட பண்ணோன்னா இந்த உலகம், இந்த இயற்கை, உங்களுக்கு கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் கடவுள் உங்களை உச்சாணி கொம்பில் நிற்க வைப்பார். அது Singam puli க்கு இன்னைக்கு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பல வெற்றிகளை singam puli பெறுவார்னு அப்படின்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட வேண்டிய காமெடி, இமோஷன், சீரியஸ் எல்லாத்துக்கும் பண்ணுறதுக்கு ஒரு தகுதியானவர் singam puli. அவருடைய வெற்றி தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு Sha boo three மூலமாக விஷ் பண்ணிக்கிறோம். இந்த வீடியோ நிச்சயமாக உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடைய பையனுடைய திருநங்கையினுடைய வாழ்க்கையில் சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே. மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.